தன் மனைவி கனகு அழுது கொண்டிருப்பதை பார்த்த ராஜேந்திரனுக்கு மனசு கஷ்டமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இங்க பாரு கனகு, எதுக்கு அழுகிற? உன் மகன் உனக்கு அனுசரணையா பேசலைன்னு தானே அழுகிற. விட்டு தள்ளு, அது அவன் வாழ்க்கை. தன்னோட பொண்டாட்டி மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறான். உனக்கு ஏற்கனவே பிபி இருக்கு, இதில் வீணா மனசை போட்டு அலட்டிக்கிட்டா தேவையில்லாம உடம்புக்கு தான் தொந்தரவு வரும். அவளை தேற்றினார். அவள் விசும்பலுடன், ஏங்க நியாயம்னு ஒன்று இல்லையா என்று கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். சாயங்காலம் அவன் வர்ற நேரத்தில் வெளியே கிளம்புறியேன்னு கேட்டேன். நான் அவர்கிட்ட ஃபோனில் சொல்லிட்டேன், நான் எங்கே போயிருக்கேன்னு அவருக்கு தெரியும் அப்படின்னு மூஞ்சியில் அடித்த மாதிரி பேசுகிறா. சரி, அவன் வரும்போது இவ தான் வெளியே போயிட்டாளேன்னு நான் காஃபி கொடுத்தேன். அவன் எங்கம்மா மலர் அப்படின்னு கேட்டான். நான் உள்ளதை சொன்னேன். அதுக்கு அவ திரும்பி வந்து, என்ன உங்கள் பையன்கிட்ட என்ன சொன்னீங்க அப்படின்னு சண்டைக்கு நிற்கிறா. இவனாவது நான் தான் அம்மா கிட்ட கேட்டேன்னு சொல்லலாம்ல, அப்படியே மரமாட்ட நிற்கிறான். சரி விடுமா அப்படின்னு என்னைய தான் தடுக்கிறான். அவன் பொண்டாட்டிய கொஞ்சம் சும்மா இருன்னு சொல்ல மாட்டேங்கிறான். அவள் சொல்வதை கேட்டுக்கொண்டு இருந்தார் ராஜேந்திரன் என்றுதான் சொல்ல வேண்டும். அவரும் பார்த்து கொண்டுதான் இருந்தார். அம்மா மகன் மருமகள் பேசிக்கொண்டதை என்றுதான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் மனைவி வருத்தப்படக்கூடாது என்று மீண்டும் அவள் சொல்வதை கேட்டுக்கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். இது ஒரு வருடங்களாக நடந்து கொண்டிருக்கும் நிகழ்ச்சிதான். மகனுக்கு கல்யாணமாகி ஒரு மாதம் மாமியாரும் மருமகளும் ஒற்றுமையாக இருந்ததாய் ஞாபகம். அதன் பின்பு அடிக்கடி இருவருக்கும் உரசிக் கொள்வது வாடிக்கையாகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ராஜேந்திரனுக்கு மகனின் நிலைமை புரிந்தது. காரணம், ஏறக்குறைய இரண்டு மூன்று வயது வித்தியாசமே மகனுக்கும் மருமகளுக்கும். இவன் மனைவியிடம் சாதாரணமாய் இரு என்று சொன்னால் அந்த பெண் எதிர்த்து பேசலாம். அதனால் இவனுக்கு கோபம் அதிகமாகி வாக்குவாதம் வரும். அதனால் அவன் அம்மாவையே சமாதானமாக போக சொல்கிறான் என்று தான் சொல்ல வேண்டும். அம்மா வயதானவள், புரிந்து கொள்வாள் என்று. ஆனால் எத்தனை காலம்தான் அவளும் பொறுமையாக போவாள். மகன் மீது வரும் கோபத்தை இயலாமையால் அழுகையாய் காட்டுகிறாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
கனகு அப்படியே மலைத்து போய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள் என்றுதான் சொல்ல வேண்டும். மகன் அவள் தலையில் பெரிய கல்லை தூக்கி போடுவது போல நாங்கள் தனி குடித்தனம் போவதாய் சொல்லிவிட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். இதை அவள் எதிர்பார்க்கவே இல்லை. எங்கே தனியாக போய்விடுவார்களோ என்று தனக்கு தானேவும் அல்லது தன் கணவனிடமும் புலம்புவாளே தவிர மகனிடம் எதிர்த்து பேச மாட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் அப்படி இருந்தும் பிரயோஜனமில்லாமல் போய்விட்டது. மகன் தனி குடித்தனம் போவதாக சொல்லிவிட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். அம்மாவின் மனநிலை அவனுக்கு புரிந்திருக்குமோ என்னமோ, மெதுவாக அங்கிருந்து நகர்ந்து விட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். உள்ளறையில் உட்கார்ந்து இருந்த ராஜேந்திரனுக்கு அவன் சொன்னது காதில் கேட்டுக்கொண்டுதான் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அவரை பொறுத்தவரை இந்த குடும்பத்தில் வெறும் பார்வையாளனாக இருந்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டன. இதற்கும் அவருக்கு வயது ஐம்பத்தி ஐந்து தான் ஆகிறது. நல்ல வேலையிலும் இருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். கல்யாணமானதும் மனைவியின் அன்பில் மயங்கியவர் இதுவரை மீள முடியாமல் எதிர்வார்த்தை பேசாமல் இருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். மகனும் அப்படித்தான் இருந்தான் கல்யாணம் ஆகும் வரை. அதன் பின்பு கொஞ்சம் மாறினான். இப்பொழுது நிறைய மாறிவிட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். தனி குடித்தனத்துக்கு அடி போட்டு விட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். மகனுடன் பேச வேண்டும் என்று முடிவு செய்தார். தன் மனைவி இதனால் மனம் உடைந்து விடுவாள் என்று அவருக்கு தெரியும். மகனை சமாதானப்படுத்த என்ன செய்யலாம் என்று யோசிக்க ஆரம்பித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். மகனிடம் ஏதேதோ பேச வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தவர் இப்பொழுது எதுவும் பேசாமல் சர்வர் கொண்டு வந்த காஃபி டம்ளரை தலை குனிந்து பார்த்து கொண்டிருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். சொல்லுங்கப்பா, ஏதோ பேசணும்னு ஆஃபீஸுக்கு ஃபோன் போட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வர சொன்னீங்க. வந்து பத்து நிமிஷமா வந்த காஃபியை கூட குடிக்காம ஒன்றும் பேசாம உட்கார்ந்துருக்கீங்க. எதுவும்னாலும் மனசை விட்டு பேசுங்கப்பா. அவன் பேச பேச ஆச்சரியத்துடன் அவன் முகத்தை பார்த்து கொண்டிருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். இவனுக்கு இருபத்தி ஐந்து வயது இருக்குமா? இவன் வயதில் நாம் இவ்வளவு தெளிவாக இருந்தோமா? மனைவியின் பேச்சு மட்டும்தான் அப்பொழுது நமக்கு முக்கியமாக இருந்தது. ஆனால் இவனும் என்னதான் அறிவாய் பேசினாலும் தன் மனைவியின் பேச்சை கேட்டுத்தானே தனி குடித்தனம் போகிறான். இதை நினைக்கும் போது அவருக்கு மகனின் மீது இருந்த மதிப்பு குறைந்தது என்றுதான் சொல்ல வேண்டும்.
தொண்டையை கனைத்து கொண்டு, அம்மா ரொம்ப வருத்தப்படுறா, இப்படி திடீர்னு நீ தனி கொடுத்தனம் போறேன்னு சொல்லிட்ட, இதை நாங்கள் இரண்டு பேரும் எதிர்பார்க்கல என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். எங்களோட இருக்கிறதுல உங்களுக்கு என்ன குறை? நாங்கள் உங்கள் இரண்டு பேருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். நீங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறீங்க, உங்களுக்குன்னு வீட்டில் பெரியவங்க நாங்கள் இருந்தால் உங்களுக்கு பாதுகாப்பு தானே. நாளைக்கு உங்களுக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைங்களுக்கு தாத்தா பாட்டி கூட இருந்தா சந்தோஷம்தானே என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். நாங்கள் தனி கொடுத்தனோம் போகிறோம்னு சொன்னனே தவிர தனியாக போகிறோம்னு சொல்லலையே, பெரியவங்க பக்கத்தில் போய் இருக்க போகிறோம் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு சட்டென புரிந்து விட்டது. அதாவது நீ வீட்டோட மாப்பிள்ளையா போக போற, அப்படிதானே? உன் மாமனார் வீட்டு பக்கத்துல போறதுன்னு முடிவு பண்ணிட்ட. கோபத்துடன் குரலை உயர்த்தினேன். பக்கத்தில் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தவர்கள் எங்களை திரும்பி பார்ப்பதாக தோன்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். கூல் கூல் அப்பா, எதுக்கு இவ்வளவு கோபப்படுறீங்க? நானே என் மாமனார் வீட்டு பக்கத்துல போறேன்னு சொன்னாலும் அவ ஒத்துக்க மாட்டா. சொன்னவன் இந்த யோசனையை நாங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே பேசி வச்சதுதான் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். பேஷ் பேஷ், அப்ப இதெல்லாம் முதல்லையே திட்டம் போட்டதுதான்னு சொல்லு. குரலில் மீண்டும் கோபம் கொப்பளித்தது என்று தான் சொல்ல வேண்டும். எஸ் டேட், அவன் குரலில் உற்சாகம். நீங்க செஞ்ச தப்ப நாங்க சரி செய்யறதுக்காக தான் இந்த ஐடியாவே சொல்லிவிட்டு சிரித்தான் என்று தான் சொல்ல வேண்டும். என்னப்பா புரியலையா? உங்க அப்பா அம்மா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியுமா? இந்த எழுபத்தி ஐந்து வயசுலையும் வைராக்கியமா தனியா இருக்காங்க. உங்களுக்கு தான் உங்க மனைவி மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். உங்க அப்பா அம்மாவும் நீங்க தனி கொடுத்தனம் வரும்போது அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். ராஜேந்திரனுக்கு ஒன்றும் புரியாமல் அவர்களை பார்த்தார் என்று தான் சொல்ல வேண்டும். நாங்க உங்க அப்பா அம்மா குடியிருக்கிற ஏரியாவில் அவங்க பக்கத்துல குடி போறோம். அவங்கள தொந்தரவு பண்ண மாட்டோம். அதே நேரத்தில் எங்களுக்கும் நேரம் கிடைக்கும் போது எல்லாம் தாத்தா பாட்டி கூட இரண்டு பேரும் இருக்கணும்னு ஆசைப்படுறோம் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். என்னைய விட அவளுக்கு அவங்களோட கூட இருக்கணும்னு ஆசைப்படுறா.
ஒத்த பையனா உங்களை பெத்து வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்து, ஆனால் நீங்கள் தனி கொடுத்தனம் வந்து வருஷத்துக்கு ஒரு தரம் அவங்கள பார்க்குற மாதிரி நான் இருக்க மாட்டேன். தாத்தா பாட்டி பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எங்களை பார்க்க வரும்போதாவது உங்கள் அப்பா அம்மாவை பார்ப்பீங்க என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். இப்பொழுது மகன் சொல்ல சொல்ல அவருக்கு என்னோட அப்பா அம்மாவும் நான் தனி கொடுத்தனம் போறேன்னு சொன்னதும் இந்த சூழ்நிலையில்தான் இருந்திருப்பார்கள் என்று புரிய ஆரம்பித்தது என்றால் என்றான்.